Seeing everywhere. To see every being, everything in relationship with Krishna, that means you see Krishna everywhere. As it is taught in the Bhagavad Gita, Rasoham apsu kaunteya. I am the taste of water. Why water is drunk by all living entities. The animals, the birds, the beasts, the man, human being, everyone drinks water. Therefore water is needed so much. And Krishna has stocked water so much. You see, water is needed so much. For agriculture, for washing, for drinking. And so, if one does not get a glass of water in due time, he dies. That experience one who has got in the war field, how much valuable is water they can understand. In fighting, when they become thirsty and there is no water, they die. So, why water is so valuable? Because there is nice taste. Oh, you are so much thirsty, you drink one sip of water, oh, thank God. So Krishna says, that taste I am. That life-giving taste of water, I am, Krishna says. So if you have learned this philosophy, whenever you drink water, you see Krishna. And when do you not drink water? This is Krishna consciousness. Rasoham apsu kaunteya. Prabhasmi sasi surya. I am the light of the sun and the moon. So either in the night or in daytime, you have to see either sunlight or moonlight. So how can you forget Krishna? Either you drink water, or see the sunlight, or see the moonlight, or hear some sound. Sabdahankhi. There are so many things you have read it in the fourth chapter. How Krishna is all-pervading. So one has to see Krishna in that way. Then you get perfection of yoga. Here it is stated, a true yogi observes me in all beings and also sees every being in me. Indeed, the self-realized man sees me everywhere.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, உண்மை யோகி எல்லாவற்றிலும் என்னை காண்கிறான். அதுக்கு வந்து பிரபுபாதர் இன்னைக்கு வந்து பகவத்கீதையில் ரசோகம் அபிஷு கௌந்தேயா. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது, எல்லா உயிர்வாளிகளுக்கும், எல்லா மனிதருக்கும் மட்டும் சொல்லலை அவர், எல்லா உயிர்வாளிகளுக்கும் நீர் தேவைப்படுகிறது. ஏன்னா தாகம்னு வந்துச்சுன்னா தண்ணி குடிச்சே ஆகணும். பகவான் என்ன சொல்றார்? நீரின் சுவையும் நானே, நீரின் சுவையும் நானே. அப்போ அந்த நீர் குடிக்கும்போது நாம் வந்து யாரை நினைக்கணும் அப்படின்னா கிருஷ்ணரை நாம் நினைக்கணும். இப்போ நமக்கு தாகம் வருது, அப்போ தாகம் வந்திருக்கு, அதுக்கு குடிப்பதற்கு தண்ணீரையும் கொடுத்துருக்கு. யார் கொடுத்துருக்கா? கிருஷ்ணர் தான் கொடுத்துருக்கார். அப்போ நாம் தண்ணி குடிக்கும்போது அந்த உணர்வில், இதுதான் கிருஷ்ண உணவுன்னு சொல்கிறார் பிரபுபாதர். கிருஷ்ண உணவுனா தனியாக எதுவும் இல்லை, நாம் செய்யக்கூடிய எல்லாவற்றிலும் நாம் கிருஷ்ணரை காண வேண்டும், எல்லாவற்றிலும். அதான் உண்மையான யோகி எல்லாவற்றிலும் என்னை காண்கிறான், என்னில் எல்லாவற்றையும் காண்கிறான். அப்போ நம்ம தண்ணீரை கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணியில் உள்ள சுவையும் அவர் தான். அதுக்கு தான் சொல்றாரு, தாகம் ஏற்பட்டால் அது அந்த ஒரு குவளை தண்ணீர் இல்லைன்னா இறந்து போகிறவங்களும் இருக்காங்க. அது குறிப்பாக பிரபுபாதர் சொல்கிறார், யுத்த காலத்தில் வந்து சண்டை போடும்போது அவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். நமக்கு எப்போ அருமை தெரியும்? நிர்ஜல ஏகாதசி இருக்கப்ப தெரியும். <laughs> நமக்கு எப்போ தெரியும்? நம்மெல்லாம் நிர்ஜல ஏகாதசி வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கும். அப்போ மறுநாள் காலையில் அந்த விரதத்தை முடிக்கும்போது அந்த தண்ணீரை கொடுக்கும்போது அதனுடைய சுவையை நாம் உணர முடியும். ஸோ அப்போ நீர் குடிக்கும் பொழுது கிருஷ்ண உணர்வோட நீரின் சுவையும் நானே. ஸோ அதனால் நம்ம எதுலேயும் எல்லாவற்றிலையும் கிருஷ்ணரை நாம் காண முடியும். ஏன்னா நான் வந்து அமெரிக்கா போயிருந்தேன். அமெரிக்கா போனப்போ என்னது நயகரா ஃபால்ஸ் போனோம். என்ன ஃபால்ஸு? Niagara Falls. அதுதான் உலகத்திலே பெரிய ஃபால்ஸ். அவ்வளோ தண்ணி அங்கே இருக்குது, அவ்வளோ தண்ணி அங்கே வந்து விழுந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு ஓரமாக வந்து ஒரு படி மாதிரியே வச்சு அதில் போய் கொஞ்சம் பேர் குளிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அந்த தண்ணியில் அனுபவிக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, நான் போய் இந்த சுலோகம் தான் சொன்னேன், ரசோகம் அப்பி கௌந்தேயா. அப்பா நம்ம எல்லாரும் தண்ணியை அனுபவிக்கிறக்கான்னு வரல. இந்த தண்ணீர் இவ்வளவு தண்ணீரையும் யார் கொடுக்குறா? கிருஷ்ணரை கொடுக்குறார்.
ஸோ அப்போ நம்ம வந்து அந்த அவ்வளவு பெரிய ஃபால்ஸ், அவ்வளவு தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்குது, கடல் மாதிரியே தண்ணி அங்கே உலகத்திலே பெரிய ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நயகரா ஃபால்ஸ். அதில் தண்ணி விழுகும்போது நம்ம அந்த தண்ணியில் யாரை பார்க்கணும்? கிருஷ்ணரை பார்க்கணும். ஏன்னா கிருஷ்ணர் இல்லைன்னா அங்கே தண்ணியே கிடையாது. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து கிருஷ்ண உணர்வு அப்படின்னா எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை காண வேண்டும். அதே மாதிரி சொல்றாரு, பிரபாஸ்மி சுசு சூரியோ, சூரிய சந்திரர்களின் ஒளியும் நானே, சூரிய சந்திரர்களின் ஒளியும் நானே. இப்போ காலையிலையோ இரவோ ரெண்டு வேளையில நம்ம வந்து யாரை பார்க்கணும்? ஒளியை பார்க்கணும். அப்போ காலையில் நம்ம வந்து சூரிய ஒளியை பார்க்குறோம், இரவில் நாம் வந்து சந்திர ஒளியை பார்க்குறோம். அப்போ ரெண்டு ஒளியிலும் யார் தான் இருக்கா? பகவான் தான் இருக்கார். அதனால தான் பிரபா சொல்றார், எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை காண வேண்டும். அதான் கிருஷ்ண உணர்வு. எப்போ நாம் நமக்குன்னு நினைக்கும் போது அது ஜட உணர்வாயிருது. இப்போ சொன்னேன் இல்லையா, இப்போ நிறையா பேர் குற்றாலத்துக்கு போவாங்க, எல்லாம் குளிக்கிங்க, ஆனால் யாரை விட்டுருவாங்க? பகவானை விட்டுருவாங்க. That is called ஜட உணர்வு. அதனால் இப்போ ஜட உணர்வுக்கு கிருஷ்ண உணர்வுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்மளும் போகிறோம், நம்மளும் குளிக்கிறோம், ஆனால் என்ன வித்தியாசம்? நாம் கிருஷ்ண உணர்வோடு நாம் வந்து குளிக்கிறோம். ஸோ இவ்வளோ பெரிய அருவியை கிருஷ்ணன் நமக்காண்டி படைச்சிருக்கார், நாம் அதில் வந்து குளிக்கிறோம். இவ்வளோ தண்ணியை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுமா? முடியாது. அப்போ கிருஷ்ண உணர்வோடு நம்ம குளிக்கும்போது அதுதான் ஆட்டிடியூடு, கிராட்டிடியூடுன்னு சொல்லுது. நன்றியோடு நாம் அதை நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கி நம்ம காசு கொடுத்தா அதெல்லாம் வாங்க முடியுமா? அதெல்லாம் முடியவே முடியாது. ஆனால் கிருஷ்ணன் நமக்காண்டி கொடுத்துருக்காருன்னா அப்போ அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? கிராட்டிடியூட் பண்ணணும், நன்றி சொல்லணும். That is called Krishna உணர்வு அப்படிங்கிறார். இப்போ மற்றவங்களாம் என்ன செய்வாங்க? குளிப்பாங்க, தவறான போதைப்பொருள். பொதுவாக நீர்த்தலம் எல்லாமே நமக்கு வந்து புண்ணிய ஸ்தலங்கள் தான் பொதுவாக. ஆனால் இன்றைக்கி எல்லாமே புலனுகர்வு ஆயிடுச்சு, புலனுகர்வு விஷயங்களில் மூழ்கி போயிடுச்சு. ஆனால் பக்தர்கள் போய் அங்கே போய் நாம சங்கீர்த்தனம் பண்ணி கிருஷ்ண உணர்வோடு நாம் குளித்து அந்த இடத்த என்ன செய்யலாம்? புனிதப்படுத்தலாம். That is called Krishna உணர்வு. அதே மாதிரியே சூரிய சந்திர ஒளி எல்லாமே கிருஷ்ணருடைய கருணையினால் நமக்கு அந்த ஒளி கிடைச்சிருக்கு. இல்லைன்னா நம்ம கண்ணு இருக்கலாம், ஒளி இல்லைன்னா நீங்கள் பார்க்கவே முடியாது. இப்போ நமக்கு கண் இருக்கும், ஆனால் என்ன வேணும்? சூரிய ஒளி இருந்தால் தான் நீங்கள் பார்க்கவே முடியும். அப்போ பகவானே சொல்கிறாரு, பிரபாஸ்மியாகம், சூரிய ஒளியும் நானே, சந்திர ஒளியும் நானே. அடுத்து என்ன சொல்கிறார்? சப்தாகம்.
ஸோ சப்தாகம்னா ஒளியும் நானே. நம்ம காதுலேருந்து கேட்குறோம்னா அதுவும் யார் தான்? நானே. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எல்லாமே பகவான். அப்போ தூய பக்தர்கள் எல்லாவற்றிலும் கிருஷ்ணனை காண்கிறார்கள். இதுதான் உண்மையான யோகிங்கிறார். ஸோ உண்மையான யோகி அப்படின்னா that is called Krishna உணர்வு. அதனால தான் பிரபுபாதர் வந்து நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னு வச்சுருக்காரு. ஸோ கிருஷ்ண கான்சியஸ்னஸ் மக்கள் வந்து பக்தர்கள் எப்போவுமே எல்லாவற்றிலும் கிருஷ்ணனை காண வேண்டும். அப்போ ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு, அதான் சொல்லுவார் பிரபுபாதர் சொல்லுவார், ஆல்வேஸ் 24 மணி நேரமும் கிருஷ்ண உணர்வு இருக்குங்க மாதிரி அவங்க வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யுங்க, மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நம்ம ஒரு சுவையான உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த சுவை யார் தான்? பகவான் தான். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், நீங்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக சாப்பிட்டு கொள்ளுங்கள். இப்போ இதே முந்தைய நம்ம என்ன செஞ்சோம், நம்ம பாட்டு கிருஷ்ணர் சாப்பிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லோரும் என்ன செய்யணும், பக்தர்கள் எல்லோரும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக நம்ம சாப்பிட்டு கொள்கிறோம். அதான் கிருஷ்ண உணர்வு. இப்போ எதுவுமே வேண்டாம்னு சொல்லல அவர், எல்லாத்தையும் கிருஷ்ண உணர்வோடு செய்யுங்க. அப்போ 24 மணி நேரம் நம்ம கிருஷ்ண உணர்வோடு இருக்கோம். இதைத்தான் சாஸ்திரங்களும் வலியுறுத்துது. நமக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லலை, எல்லாத்தையும் கிருஷ்ண உணர்வோடு நாம் செய்தோம் என்றால் நம்முடைய நேரம், காலம், டைம், நம்முடைய எனர்ஜி எல்லாமே கிருஷ்ண உணர்வு செயல்களில் பயன்படுத்தலாம். அதான் சொல்றார், எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்காக எப்படி பயன்படுத்துது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணம், இப்போ இந்த ஜூம் கிளாஸ் நம்ம எடுக்கிறோம். இப்போ ஜூமுங்கிறது வந்து யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் இன்றைக்கி நாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? இப்போ நீங்கள் எல்லோரும் எங்கெங்கேயோ இருக்கீங்க, நான் இங்கே கோயிலில் இருக்கேன். ஆனால் இந்த ஜூம் மூலமாக நம்ம என்ன செய்கிறோம்? கிருஷ்ண உணர்வு செய்திகளை நாம் கேட்குறோம், படிக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பகவானுடைய சக்தி தான். இப்போ இதுவுமே வந்து ஒளி அதிர்வு அலைகள், இதுவுமே யார் சக்தி தான்? பகவானுடைய சக்தி தான். அப்போ நாம் எல்லாத்தையும் இதை பகவானுக்காண்டி நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஸோ இதைத்தான் பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ண உணவுனா எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை காண வேண்டும், அவன் தான் உண்மையான யோகி அப்படிங்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று என்ன விஷயம்?
பக்தி யோகி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுன்னு சொல்லிட்டு.
ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த பக்தி யோகி ஆப். அது வந்து முதல்ல அவங்கவுங்க குரூப் லீடர்கள் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பேசி எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அடுத்த மாதம் நம்ம குருமராஜுக்கு எல்லாமே மேட்ரு அனுப்ப வேண்டியிருக்கு. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரே இதில் எங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா நாங்கள் எல்லாம் உட்காந்து பார்க்குற நேரம் ஆகும். அதனால் எல்லோரும் அந்த பக்தி யோகி ஆப் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய அன்றாட சாதனா சேவா அது எல்லாத்துக்குமே அதில் ரெஜிஸ்டர் பண்ணால் நம்ம வேகமாக பக்தியில் முன்னேற முடியும். குரு மகாராஜுக்கு நம்ம தகவல்களை அனுப்பலாம். ஸோ குரு மகாராஜுக்கு பிரார்த்தனை.
தாமோதரம் காட்டுற கவுண்ட்டை வந்து.
அதே மாதிரியா நம்ம தாமோதர தீபம் எல்லாரும் காமிக்கிறது வந்து அவங்கவுங்க கவுண்ட்டு எல்லாரும் இங்கே யாருக்கு அனுப்பணும்? பிரசன்ன பிரபுக்கு இங்கே அனுப்பிச்சிடுங்க எல்லாரும். ஆமாம், குரூப்பில் போடுறாங்க, நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணி அனுப்பிச்சிடுங்க. நீங்கள் வெளியே போகிறது, உங்கள் வீட்டில் காமிக்கிறது, இல்லை ஸ்கூலுக்கு போகிறீங்க, எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் சரி, எல்லா ப்ரோக்ராமையும் நீங்கள் தயவுசெய்து என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா, ஆமாம், அதான் டெய்லி தான், டெய்லி டெய்லி நடக்கிற எல்லா ப்ரோக்ராமையும் ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம மொத்தமாக நம்ம வந்து குருமராஜுக்காண்டி அனுப்பணும். ஸோ அதனால் பக்தர்கள்லாம் அதை தயவுசெய்து, ஏன்னா இப்போ அக்கௌண்டபிலிட்டி வேணும். நம்ம வந்து செய்கிறோம், அக்கௌண்டபிலிட்டி இருந்தால் தான் அது என்ன அடுத்து நம்ம எப்படி அதை கூட்டலாம்னு பார்க்க முடியும். இல்லைன்னா அக்கௌண்டபிலிட்டி இல்லைன்னா நம்ம என்ன செய்யறோம்னு நமக்கே தெரியாது. அதனால் அக்கௌண்டபிலிட்டி அவசியம். அதை இந்த வருஷம் தயவுசெய்து எல்லாரும் கடைப்பிடிங்க.
ம்.
காலையில்
ஹரே கிருஷ்ண பிரபு.
ஆ
பிரபு, இந்த தங்கத்தையும் வெள்ளியும் பத்தி கொஞ்சம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க. கடைக்கெல்லாம் எல்லாரும் போனா இருக்கு, கிருஷ்ணரை பிரேயர் பண்ணும், கிருஷ்ணர் அதை பத்தி கொஞ்சம் சொல்லிருங்க பிரபு. எல்லாருமே தங்க வியாபாரி இருக்காங்க, யாரும் வரல இல்ல பூஜைக்கு. அப்ப தங்கம் வரணும் என்ன அதை கொஞ்சம் சொல்லிருங்க பிரபு. 2 நிமிஷம் ப்ளீஸ்.
பிரபு என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு எல்லாத்துலேயும் பணம்லாம் இருக்கு, ஆனால் தங்கமும் வெள்ளியும் கிடைக்கல. இன்னைக்கு பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார், இப்போ நான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து தானம் பண்ணேன், நான் வந்து அன்னதானம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணோம்னா அன்னம் இல்லாமல் அவர் எப்படி தானம் பண்ண முடியும்? இப்போ அன்னத்தை கொடுக்குறோம் அவர் தான். இப்போ இன்னைக்கு காலையில் சொன்னார்ல, எல்லாவற்றையும் கொடுப்பவர் யார்? கிருஷ்ணர் தான். ஏன்னா கிருஷ்ணர் இல்லாமல் எதுவும் கிடையாது. அதுதான் இந்த கிளாஸில் சொல்றார். உண்மை யோகி எல்லாவற்றையும் கிருஷ்ணரை காண்கிறான். ஆனால் நம்ம பக்தர்கள் எல்லோரும் இன்னும் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா, மங்களார்த்திக்கு யாரும் வர்றதில்லை. அதுவும் இந்த மாதம் மங்களார்த்தி அவசியம் எல்லாரும் வந்தாகணும். அதுவும் இந்த கார்த்திக் மாதம் தயவு செய்து எல்லோரும் மங்களார்த்தி வந்துருங்க. ஏன்னா ரொம்ப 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 புனிதமான நாள், புனிதமான மாதம் இந்த கார்த்திக் மாதம். ஏன்னா அந்த மாதிரி பல பிரச்சனைகள் நாம் சந்திக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் பிரபுபாதர் சொல்லியிருக்கார். அப்போ பிரபுபாதர் சொல்கிறது எல்லாமே உண்மை. எனக்கு எல்லார்ட்டையும் பணம் இருக்குது, ஆனால் பொருள் வாங்க முடியல. அப்புறம் என்ன அர்த்தம்? அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ண உணர்வோடு இருக்கும்போது மற்ற எல்லாம் சரியாயிரும். ஆனால் எல்லாரும் கிருஷ்ண உணர்வு விட்டுட்டு பக்தருமே கூட இன்னும் வந்து சேவைகள் இதிலெல்லாம் எல்லாரும் வரணும். கோயில் வந்து எதுக்கு வச்சுருக்கோம்னா சேவை பண்ணுவதற்கு தான். அதுவும் தீட்சை வாங்கின பக்தர்கள்லாம் சண்டே கிளாஸுக்கு வரணும். எல்லாரும் சண்டே அன்னைக்கு காலையில் மங்களார்த்தி வந்துருங்க, சேவை பண்ணுங்க. இதுக்கு தான் நம்ம நேரத்தையே கொடுக்கணும். இன்னும் நான் வந்து வேலை இருக்குது, வியாபாரம் இருக்குது, அதெல்லாம் இருக்கலாம். சண்டே ஒரு நாள் நம்ம வந்து பிரபாதம் சொல்ல முழுமையாக இருக்கணும்னு இருக்காரு. இன்னும் நிறைய பேர் அது வர்றதே இல்லை.
ஏன்னா நம்மகிட்ட காசு பணம் இருக்கலாம், ஆனால் பொருள் கிடைக்கணுமே. ஆனால் இப்போ சொல்கிறார், கிருஷ்ணர் இல்லாமல் எதுவும் கிடையாது. அதுதான் இந்த கிளாஸில் சொல்கிறார். அதனால் பக்தர்கள் எல்லோரும் சின்சியராக, அதுவும் தாமோதர மாதத்தில் மங்கள ஆர்த்தி, சாண்டிங், ரீடிங், நெய் விளக்கு காமிக்கிறது, இதெல்லாமே பண்ணி அக்கௌண்டபிலிட்டி கரெக்டாக எங்களுக்கு வந்துடணும். தயவுசெய்து எல்லாரும் அதில் யார் யார் ஈடுபடுறீங்கிறதே எனக்கு தெரிஞ்சிடும் உண்மையில். இல்லைன்னா நம்ம வந்து டிவோஷன் வந்து பிரயோஜனம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று குருமராஜுக்காண்டி பிரார்த்தனை பண்ணிக்குவோம் நரசிம்மர்கிட்ட. ஸோ இன்றைக்கி அவங்க டாக்டர்கிட்ட பார்க்க போகிறாங்க. ஸோ அவர் விரைவாக குணமடையணும் அப்படின்னு சொல்லி நாம் எல்லாரும், ஏன்னா பெரிய சாது பக்தர்கள் வந்து அவர் எத்தனையோ பக்தர்களை உருவாக்குவாங்க. அதனால் ஒரு சாது இருந்தால் போதும், உலகத்தையே திருத்த முடியும். உதாரணம் பிரபுபாதர், ஒரே ஒரு சாது உலகத்தையே இன்னைக்கு திருத்திட்டார். அதே மாதிரி நமது ஜெயபதா சுவாமிகள் ஒரு சாது இருந்தால் நிறைய பேர்களுக்கு தீட்சை கொடுத்து அவங்கள எல்லாம் பக்தி கொண்டு வந்துடுவார். அவர் நீண்ட ஆயுளோடு.